இலங்கை குறித்த புதிய தீர்மானம் ஒன்றை ஐக்கிய ராச்சியமும் கனடாவும் இலங்கையிடம் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வு செப்டம்பர் மாதத்தில் நடைபெறும் போது குறித்த தீர்மானம் முன்வைக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த தீர்மானம் முன்னைய தீர்மானங்களுடன் ஒப்பிடும்போது கடுமையானதாக இருக்காது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முன்னர் இலங்கை குறித்த தீர்மானங்களுக்கு இணை அனுசரணை வழங்கிய அமெரிக்கா ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இருந்து வெளியேறியுள்ள நிலையில் இலங்கை குறித்த புதிய மையக்குழுவின் அமைப்பில் மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறான நிலையில் பிரித்தானியா, அமெரிக்கா மற்றும் கனடாவுடன் முன்னைய மையக்குழுவின் ஒரு பகுதியாக இருந்த மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகியவை இந்த ஆண்டு தீர்மானத்தில் பங்கேற்காமல் போகலாம் என்பது இலங்கை அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் டர்க் செப்டம்பர் எட்டாம் தேதியன்று இலங்கை தொடர்பான தமது அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். இதற்கு முன்பு செம்மணி புதைகுழியை பார்வையிட்டுள்ளபடியால் இலங்கை குறித்த தனது அறிக்கையில் முக்கியமாக அந்த புதைகுழி இடம்பெற வாய்ப்புள்ளதாகவும் இலங்கை அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. இதேவேளை ஜெனீவா மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடரில் பிரித்தானியா, கனடா, வடக்கு மாசிடோனியா, மொண்டினீக்ரோ உள்ளிட்ட நாடுகளின் அனுசரணையுடன் இலங்கை குறித்து தீர்மானம் கொண்டுவரப்பட உள்ள நிலையில் இந்த விடயம் குறித்து பன்னாட்டு ராஜதந்திரிகளை சந்தித்து கலந்துரையாட ஸ்ரீலங்கா அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மேலும் வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான விசேட பிரதிநிதிகள் குழு ஜெனீவாவுக்கு செல்லவும் தீர்மானத்தை முன்வைக்க உள்ள நாடுகளுடன் நேரடியாக பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மனித உரிமைகளை பாதுகாப்பதிலும் கடந்த கால விடயங்களில் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதிலும் முழு அளவிலான ஈடுபாட்டுடன் அரசாங்கம் செயல்படுகிறது. ஆகவே இலங்கைக்கு எதிராக எந்த ஒரு நாடும் ஜெனீவாவில் கொண்டுவரக்கூடிய தீர்மானங்களை வலுவாக எதிர்கொள்ள முடியும் என்பதுடன் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் வழங்கிய உத்தரவாதத்தின் பிரகாரம் செப்டம்பரில் இடம்பெறவுள்ள மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடர் இலங்கைக்கு சாதகமாகவே அமையும் என வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு விஜயம் செய்து நேரடியாக நிலைமைகளை ஆராய்ந்து சென்றுள்ளார். அவர் வழங்கிய உத்தரவாதத்தின் பிரகாரம் செப்டம்பரில் இடம்பெறவுள்ள மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடர் இலங்கைக்கு சாதகமாகவே அமையும். மேலும் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதில் அரசாங்கம் நேர்மையாக செயல்படுகிறது என தெரிவித்தார். இப்பொழுது முன்னைய ஜெனீவா தீர்மானங்கள் தொடர்பில் சற்று உற்று நோக்குவோமையானால் பொல்லாது சொல்லி மறைந்தொழுகும் பேதை தன் சொல்லாலே தன்னை துயர்படுத்தும் என்பது இலங்கைக்கும் பொருந்த போகிறதோ தெரியாது. ஏனெனில் கடந்த கால ஜெனீவா தோல்வியடைந்ததை அடுத்து இலங்கை மீது விழும் விமர்சனங்கள் இது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பன்னிரண்டு, இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் கிடைத்த தோல்விகளில் திருந்தி நடக்க முயற்சித்திருந்தால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அப்படி தோற்றிருக்காது. தவறுகளை சரிப்படுத்த போய் சங்கடத்தில் விழுந்துவிட்டது இலங்கை. நாட்டின் அப்போதைய பேசு பொருள்களே இவை. இத்தோல்வி குறித்து இலங்கை அரசாங்கமும் நாடு கடந்த தமிழீழ அரசும் தத்தமது எண்ணங்களை யதார்த்தங்களாக எத்தனித்தன. அடுத்த அமர்வு வரை இலங்கை அரசுக்கு கடிவாளம் இடப்பட்டுள்ளது, அவ்வளவுதான் என்றனர் இன்னும் சிலர். ஆனால் அதிகார இலக்குகளுக்காக நடத்தப்பட்ட அநீதிகள் மற்றும் ஏனைய இனங்களில் எல்லையின்றி செயல்படும் இனவாதத்திற்கு எச்சரிக்கை விடுத்திருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இடம்பெற்ற வாக்கெடுப்பு. அதுதான் உண்மை. இவற்றை ஆராய்வதற்கென இரண்டாயிரத்தி ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினொன்று என்ற எல்லையின் அளவை விடவும் இந்த தீர்மானத்தின் கால எல்லை விரிகிறது. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரையிலான கால களங்கள் சாட்சிக்கு திரட்டப்படலாம். ஜெனீவா தீர்மானங்கள் எல்லாம் இலங்கையில் ஒரு அரசாங்கத்தை மாத்திரம் குறிவைக்கும் மேலை தேயத்தின் தீய முயற்சிகளுக்கென்ற விவாதத்தை இது இல்லாமலாக்கியுள்ளது. இனச்சமரா அல்லது பயங்கரவாதத்துக்கு எதிரான போரா எது நடந்திருக்கும், இதை தெளிவாக அறிவதின் விருப்பத்தையே அந்த வாக்கெடுப்பு விளக்கியுள்ளது. யுத்தம் முடிந்த கையோடு இரண்டாயிரத்தி ஒன்பது ஜெனீவாவில் வைக்கப்பட்ட பிரேரணையில் வெல்ல கிடைத்த இலங்கை ஏனையதில் எல்லாம் தோற்றே வருகிறது. இது ஏனென்ற சிங்கள புலத்தின் சந்தேகங்களை எதிரணியினர் ஏறிச் சென்று ஆட்சியை பிடிக்க பாவிக்காமல் இருக்க வேண்டுமே. இந்த பீதியும் அரசுக்கு ஏற்பட்டுள்ள அடுத்த நெருக்கடிதான். ஒரு கல்லில் இரண்டு மாங்காயா எவ்வளவும் வீழ்த்தலாம் என்றுதான் அப்போதைய அரசு புறப்பட்டது. புலிகளின் சிந்தனையை உயிரூட்ட விரும்புவோர் என்ற அடைமொழிதான் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஜெனீவாவில் வெற்றியை தந்தது. இருப்பினும் இந்த அடைமொழிக்குள் இத்தனை காலமும் இலங்கை அரசு பிற மொழியை சேர்க்கவில்லை. உண்மையில் இலங்கைக்கு எதிரான தீர்மானத்திற்கு இணை அனுசரணை வழங்கிய Canada, Britain, German, Montenegro, Macedonia மற்றும் மார்ஷல் ஆகிய நாடுகளில் முதலுள்ள மூன்றிலும் புலம்பெயர் தமிழர்களின் செல்வாக்குகள் மிகைந்துள்ளன. இந்நாடுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகும் அளவுக்கு பலங்கள் அதிகரித்துள்ளன. அதிக உள்ளூராட்சி மன்றங்கள் இவர்களின் செல்வாக்குகளுக்கு உட்பட்டும் உள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நினைவு தூவி உடைக்கப்பட்டதற்கு எதிராக முதலில் தீர்மானம் நிறைவேற்றி பரந்து வாழும் தமிழர்களின் கவனத்தை ஈர்த்ததும் நான்கு லட்சம் இலங்கை தமிழர்கள் வாழும் கனடாவில் உள்ள உள்ளூராட்சி மன்றம் ஒன்றுதானே. புலம்பெயர் தமிழர்களின் செல்வாக்கால் கொண்டுவரப்பட்டதாக நம்பப்படும் இலங்கைக்கு எதிரான பிரேரணைக்கு ஒரே ஒரு முஸ்லிம் நாடுதானே ஆதரவளித்தது. பன்னிரண்டு முஸ்லிம் நாடுகள் உள்ள ஐநா மனித உரிமை பேரவையில் ஏனையவை எதிர்த்தும் நடுநிலை வகித்தும் உள்ளன. இலங்கையை ஆதரித்த பாகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், பங்களாதேஷுடன் ஏனைய ஒன்பது முஸ்லிம் நாடுகளும் இணைந்திருந்ததால் இருபத்தி ஒரு ஆதரவுகளுடன் வென்றிருக்கலாம் என்கிறது ஜேவிபி. இவ்வாறான ஒரு நிலை நிலவியிருந்தால் நடுநிலை வகித்த ஏனைய ஏழு நாடுகளின் தீர்மானம் நிச்சயமாக வேறாகி இருக்கும். இந்த நாடுகளிலும் டயஸ்போராக்கள் இல்லாமலேயே குறைந்தது. தொப்புள் கொடி உறவுகளில் தங்கியுள்ள நாடும் உள்ளமை எல்லோருக்கும் தெரிந்த சங்கதிதானே. இதனால் புலிகளின் சிந்தனைகளை உயிரூட்டும் முயற்சிகள் என்ற இலங்கை அரசின் அடைமொழியை தோற்கடித்து வருகிறது. புலிகளை தடை செய்த பிரிட்டன், கனடா மற்றும் இந்தியாவின் நிலைப்பாடுகள் இன ஒடுக்குதல்களுக்கு எதிரானதுதான், மாறாக இறந்து போன பயங்கரவாதத்திற்கு உயிரூட்டுவதல்ல. இப்போது எதிர்வரும் செப்டம்பர் அமர்வு தொடர்பில் பார்த்தால் எது எவ்வாறாயினும் கடந்த கால மீறல்களுக்கு பொறுப்பு கூறல் விடயத்தில் நிலவி வரும் அதிருப்தியை அடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் மீளாய்வு கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக மனித உரிமைகள் மற்றும் பொறுப்பு கூறலை மையப்படுத்திய புதிய தீர்மானம் ஒன்றை முன்வைக்க சர்வதேச நாடுகள் தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றன. இந்த நடவடிக்கையானது இலங்கையின் மனித உரிமைகள் நிலை குறித்த சர்வதேச கண்காணிப்பையும் அழுத்தத்தையும் மீண்டும் அதிகரித்துள்ளது. இந்த புதிய தீர்மானத்தை பிரித்தானியா, கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய இலங்கைக்கான கேந்திரிய குழு முன்வைக்க உள்ளது. கடந்த காலங்களில் நிறைவேற்றப்பட்ட நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று மற்றும் ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று போன்ற தீர்மானங்களின் தொடர்ச்சியாகவே இது அமைய உள்ளது. குறிப்பாக ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் பாரிய மனித உரிமை மீறல்கள் தொடர்பான ஆதாரங்களை சேகரித்து பகுப்பாய்வு செய்து பாதுகாக்கும் இலங்கை பொறுப்பு கூறல் செயல் திட்டம் என்ற பொறிமுறையை தொடர்ந்தும் முன்னெடுத்து செல்வதே இந்த புதிய தீர்மானத்தின் பிரதான நோக்கமாக இருக்கும் என ராஜதந்திர தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்வதும் எதிர்காலத்தில் இத்தகைய மீறல்கள் மீண்டும் நிகழாமல் தடுப்பதும் இதன் முக்கிய இலக்குகளாக உள்ளன. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, உலகிலே தமக்கென்று ஒரு தனிநாடு இல்லையென தமிழர்கள் கவலைப்பட்டாலும் உலகையே ஆட்டுகின்ற சக்திமிக்க நாடுகளில் தமிழரின் செல்வாக்குகள் உயர்ந்துதானே உள்ளன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.